தமிழக அரசியல் களம் சூடு பிடிச்சிக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கிக்கிட்டே இருக்கு. கூட்டணி குறித்த நிறைய தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு கட்சிகள் குறித்தும் நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way to News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம் கபிரியல்.
சார், இப்ப Seeman அவர்களோட பொலிட்டிக்ஸை பொறுத்தளவுல எப்பவுமே திமுகவை கடுமையா விமர்சிச்சு அரசியல் பண்ணியிருக்காரு Seeman அவர்கள். ரெண்டாவது, தவெக கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தாவேகாவையும் ஆஃப் லேட் தாவேகாவையும் கடுமையா விமர்சிக்கிறார் விமர்சிச்சாரு Seeman அவர்கள். இப்ப அதிமுகவையும் விமர்சிக்கிறாரு, இபிஎஸ்ஸையும் விமர்சிக்கிறாரு. சோ ஒரு வகையில பார்க்கும்போது NTK vs ALL அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எல்லாரையுமே விமர்சிக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா பார்லிமெண்ட்லயே அந்த ஸ்டாண்டு தான் எடுத்தாரு. திமுகவும் அண்ணா திமுகவும் Congress பாஜகவின் ஊதுகுழல்கள் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள் அடிச்சாரு. இது மக்கள்கிட்ட போனனாலதான் இந்தியாவிலே அவரால் பார்லிமெண்ட்ல மூணு புள்ளி எட்டுல இருந்து எட்டு புள்ளி ரெண்டுக்கு போக முடிஞ்சது.
ஆனா இப்ப ரீசெண்டா EPS ரொம்ப காட்டமாலாம் விமர்சிச்சாரு. சோ அதுல ஒரு மாற்றம் இருக்குல்ல.
கண்டிப்பா அவர் வந்து EPS பலகீனப்படுத்தி தான் ஒரு விழுக்காடுல இருந்து எட்டு விழுக்காடுக்கு உயர்ந்திருக்காரு. ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது அவர் எடுத்தது ஒண்ணு புள்ளி ஒண்ணு தான், இப்ப எடுத்தது எட்டு புள்ளி ரெண்டு. இதுல திராவிட இயக்கம்னு Stalin பலம் பெற்றிருக்கிறாரு. இந்துத்துவ சொல்லி அண்ணாமலை பலம் பெற்றிருக்கிறாரு. பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாத எடப்பாடிய ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே போன புலவங்கோட்டில் Seeman நாலாவது இடத்துக்கு தள்ளி இருக்கிறாரு. அதுவும் அதிமுகவின் கோர் ஓட்டான சாம்பவர், முக்குவர், ஆசாரி போன்ற சமூகங்கள் எடப்பாடியோட அரசியல் நடவடிக்கைகளுக்கு எதிராட்டு Seeman உக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. முக்குவர் போன்றவங்களுக்கு அந்த எம்பிசி பிரச்சனையில கடு அதிருப்தி எடப்பாடி மேல இருக்குது. அதே போல அதிமுக முதன் முதல் ஆட்சி அதிகாரத்துல வந்த புதுச்சேரியில பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாத Seeman, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாத எடப்பாடி பழனிசாமியை நாலாவது தள்ளி இருக்கிறாரு. அப்ப Seeman தெள்ள தெளிவா உணர்றாரு. தென் மாவட்டங்கள்ல அறுபது சட்டமன்றத்திலையும் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக விட இந்த பத்து பாராளுமன்ற தொகுதிக்குள்ள முப்பதனாயிரம் ஓட்டு நாம் தமிழர் மைக் வந்திருக்குது. இப்ப விவசாயி அங்கீகரிக்கப்பட்ட சின்னம்னு சொல்லும் போது எடப்பாடி அவர் பலகீனப்படுத்த முடியும்னு திட்டமிட்டு தான் அவர் அந்த களத்துக்குள்ள நிற்கிறாரு. அவரோட கணக்கு எடப்பாடியை இந்த தேர்தலில் அதிமுக பாஜகவை எட்டு சதவீதத்துக்கு மேல பலகீனப்படுத்தி பதினேழுக்கு மேல அவர் வர முடியும்னு உறுதியா நம்புறாரு. அதற்குள்ள காரண காரியங்கள் அவர்கிட்ட தெளிவா இருக்குது. அவர் கொள்கை நிலைப்பாட்டில இருந்து மாறுபட்ட எடப்பாடி பழனிசாமிய அதே நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய தன்னால பலகீனப்படுத்த முடியும்னு நம்புறாரு. சம்பவம் எடப்பாடி பாஜகவோட கூட்டணி போயிட்டாரு. Congress உம் பாஜகவுக்கும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஆணின்னாரு. Seeman தேவையில்லாத ஆணிங்கிறதுல அப்படியே நிற்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி ஆயிருக்காரு. தன்னோட ரெண்டாவது இடத்தை காப்பாத்துறதுக்கு அண்ணாமலை தனியணை அமைச்சர் வாரணி பயந்து போய் நிலைப்பாட்டுல இருந்து மாறி இருக்கிறாரு. விக்கிரவாண்டி களத்துக்குள்ள போலரைசேஷனை கண்டு அஞ்சு எடப்பாடி களத்துக்குள்ள வரல, ஈரோடு கிழக்குல களத்துக்குள்ள வரல. இந்த மூணு அம்சமும் அவர் ஏற்கனவே கமலஹாசன் தினகரனை பலகீனப்படுத்தின மாதிரி எடப்பாடியை பலகீனப்படுத்திட முடியும்னு அவர் உறுதியா நம்புறாரு. அதுபோல ஆர்கே நகர்ல நோட்டா கிளப்பை இந்துத்துவா படுத்து தமிழ் தேசியத்தை உயர விட்டது மாதிரி இரு நம்ம சகோதரர் கல்யாண் ராமணி அம்மா தம்பி சீவிர ஆர் எஸ் எஸ் ஒர்க்கர், உண்மை கல்யாண் ராமன், நான் என்ன செய்ய முடியும், யதார்த்தத்தை நான் சொல்ல முடியும். அதே மாதிரி ஈரோடு கிழக்குல ஐயா டாக்டர் ஐயாவையும் அன்புமணி ராமதாசையும் நம்பி அன்புமணி ராமதாசையும் நம்பி அன்புமணி ராமதாசும் அண்ணாமலையும் அன்புமணிங்கிற கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணி என்டிஏ ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு ரெண்டு ஒரு மாம்பழத்தை தூக்கிக்கிட்டு அண்ணா திமுக திமுக ஆட்சியிலே பவர்ஃபுல்லா இடைத்தேர்தலில் ஃபைட் பண்ணி ஐம்பது பூத்துல உதயசூரியன் கீழே தள்ளி இருபத்தி ஒன்பது சதவீத வாக்கெடுத்து எடப்பாடியை விட சாதனை படைச்சு ஈரோடு கிழக்கு எடப்பாடியை விட சாதனை படைத்தவங்க ஈரோடு கிழக்குல நிற்க முடியல. அப்ப என்ன, Periyar மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு பதினாறு சதவீத ஓட்டு Seeman எடுக்கிற ஓட்டுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா அந்த ஓட்டு அவருக்கு அதையும் தாண்டி இருக்குங்கிறது தான் அது எஸ்டாப்ளிஷ் பண்ணுது. அதனாலதான் Seeman களத்தை விட்டு கூடிய கோழை நாய்கள்னே அடிக்கிறார். கோழை நாய்கள்னே அடிக்கிறது. விக்ரமா ஈரோடு களத்தை விட்டு போன களத்துக்குள்ள வராத விஜய், எடப்பாடி பழனிசாமி எல்லாரையும் தான் அவர் அடிக்கிறார். சோ இப்படி அடிச்சா கமலஹாசன் தினகரனை பலகீனப்படுத்தின மாதிரி களத்தை விட்டு ஓடுன கொள்கையில பல்டி அடிச்ச எடப்பாடி பழனிசாமிக்கு லீடர்ஷிப்பை பலகீனப்படுத்த முடியும்னு உறுதியா நம்புறாரு. இதுலதான் எடப்பாடி பழனிசாமிக்கு முக்குலத்தோர் எதிராக இருக்கிறதுனாலதான் மக்களவை தேர்தலில் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாத எடப்பாடியை விட பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாத நாம தேமுதிக முபராக் புதிய தமிழக கூட்டணியோட நின்ன அவரை விட முப்பதனாயிரம் ஓட்டு ஜாஸ்தி எடுத்திருக்கோம்னா முக்குலத்தோர் அவரை ஏத்துக்கல. அப்ப அந்த முக்குலத்தோர் வந்து சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இவங்க அடிச்சதெல்லாம் டானுங்கிற மாதிரி ஒரு நண்பர் சொல்ற மாதிரி இவங்களை வீழ்த்தினதுக்காகவும் பத்து புள்ளி அஞ்சுக்காகவும் அந்த முக்குலத்தோர் வந்து எடப்பாடியை ஒதுக்கிக்கிட்டு தனக்கு ரெட்டையில முக்குல முக்குலத்தோர் வந்து இந்த மூணு பேரை அடிச்சதுனால தனக்கு வாக்களிப்பாங்க, வாக்கு அளிச்சிருக்காங்கன்னு நம்புறாரு. அதனாலதான் மதுரை ஏர்போர்ட்டுக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரு பாரத ரத்னா முத்துராமலிங்க தேவர்னு கேட்கும் போது நீங்க நாலரை வருஷம் பாஜக கூட இருக்கும்போது என்ன பண்ணினீங்க, இப்போ இந்த மூணு தலைவர்களை வீழ்த்தினதுனால அந்த கம்யூனிட்டி எதிராக இருக்குங்கிறதுக்காக நீங்க இப்ப நாடகம் போடுறீங்கன்னு அவர் அடிக்கிறாரு. அது மட்டும் இல்ல, தேவருக்கு ரத்னாவுக்கு ரத்னாவா கொடுன்னு சொல்லிக்கிட்டு பாரதியாருக்கு பாரத ரத்னா கேட்கிறாரு, வஉசிக்கு பாரத ரத்னா கேட்கிறாரு. சவுத்துல எடப்பாடியை க்ளோஸ் பண்ண முடியும்ங்கிற லெவல்ல அவர் தெளிவா இருக்கிறாரு. பிராண்டிங்
சார், ஆனா இப்ப EPS ரொம்ப பலவீனப்படுத்தினா அது dmk தானே லாபம்.
DMK ஜெயிக்குது தோக்குது, அதை பற்றி Seeman உக்கு என்ன? அவர் எடப்பாடியை பலவீனப்படுத்தி தானே அவர் வளர்ந்திருக்கிறாரு. நாலு மனநோயாளிகள், அழுகல் மூளை ஆசாமிகள் ஆன்டி Stalin Stalin சொல்லிட்டு இருந்தாங்கன்னா என்ன செய்ய முடியும்? அவன் ஆன்டி Stalin Stalin சொல்லக்கூடியவன் ஜெயலலிதா அம்மாவே பிறந்து வாங்கன்னு ஜெயலலிதா அம்மையார் சமாதியில போய் உண்ணாவிரதம் இருக்க வேண்டியதுதான். அல்லது தீபா ஜெயக்குமார் அதிமுகவுக்கு பொதுச் செயலாளர் ஆக்குறதுக்கோ அஜித் குமார பொதுச் செயலாளர் ஆக்குறதுக்கோ உள்ள வேலைகளை பார்க்க வேண்டியதுதான். Seeman எடப்பாடியை பலவீனப்படுத்தி வளரும் போது அதைத்தானே பார்ப்பாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம நீங்க பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது தப்புங்கிறாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கூடுதல் இருந்தா கூடுதல் கொடுங்கிறாரு. அப்ப எங்க வராரு? ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம எடப்பாடி செய்ததை தவறுக்கு பாதிக்கப்பட்ட வண்ணார், நாவிதர், குயவர் இந்த போன்ற சமூகங்களை தன் பக்கம் இழுக்கிறதுக்கு வராரு. முக்குலத்தோர் அதுக்கு எதிர்க்கிறத தன் பக்கம் இழுக்க வராரு. வன்னியர்கள்ட்ட எதிர்ப்பு இல்லாம இருக்கிறதுக்காக எதிர்த்து கொடுத்திருந்தா கூடுதலா கூட வரும்னு அடிக்கிறாரு. அதுல Stalin ஏ அடிக்கிறாரு, Stalin ஏ அடிக்கிறார் அந்த இடத்துக்குள்ள. நீங்க எடப்பாடி பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததுல அவர் எந்த வாக்கை தூக்குனாரோ அதுக்கு பயந்து நீங்களும் அதை என்ன பண்ணிருக்கீங்கன்னு Stalin ஏ அடிக்கிறாரு. இந்த இடம் தான் விஜய்க்கு தனிச்சு போட்டியிடுறதுக்கு அக்கறையும் இல்லை, இஷ்யூவும் இல்லை, நோக்கமும் இல்லைன்னு நான் விஜய்க்கு கள்ளத்தனத்தை மோசடித்தனத்தை கண்டுபிடிச்சு அடிக்கிறேன். நீங்க இதுல உண்மையிலே நீங்க தனிச்சு போட்டிட்டீங்கன்னா இதுல ஒரு நிலைப்பாடு எடுத்திருப்பீங்க. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புல ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளாட்டு எடப்பாடி Stalin இருக்கிறாங்கன்னு ரெண்டு வரையும் அடிச்சு இதுல பாதிக்கப்பட்ட சமூகங்களை தன்வசப்படுத்துறாரு. அந்த சமூக சங்க தலைவர்கள்லாம் Seeman ஐ பாக்குறாங்க, பேசுறாங்க. எனக்கே தெரியும் எம்பிசி சமூக சங்கங்கள் பலரும் ஐயா நீங்க தான் எங்களுக்காக பேசுறீங்கிறத தெளிவா பேசுறாங்க. அதே மாதிரி முக்குலத்தோர் மத்தியில அதுக்குள்ள எதிர்ப்ப தனக்கு சாதகமா திருப்பதுக்கு Seeman முயற்சி பண்றாரு. எடப்பாடி பலகீனப்படுத்துறதுக்கான அந்த முயற்சியில தான் Seeman ஈடுபடுறாரு. அதைத்தான் தெளிவா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சசிகலாவை சிறைச்சாலையில் கொல்ல சதின்னு தினகரனே சொல்லாத போது அதை சொல்லி நுணுக்கமா பண்ணார். சுயம்பா எழும்பி வந்த தலைவர், கிரவுண்ட் ரியாலிட்டி தெரிஞ்ச தலைவர். அவரை சந்திக்க மக்கள் என்ன சொல்றாங்கன்னு அவங்களுக்கு அவருக்கு தெரியும். இன்னைக்கு ஒரு மூவாயிரம் பேர் கூட செல்ஃபி எடுத்திருப்பாரு, மூவாயிரம் பேர் கூட செல்ஃபி எடுத்திருப்பாரு. நானும் அவர் வீட்டு அவரை பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்க நான் என் நண்பர்கள் எல்லாம் போய் வாழ்த்து தெரிவிச்சுட்டு வந்தோம். ஒரு மூவாயிரம் பேர்கிட்ட மலர்ந்த முகத்தோட கொஞ்சம் கூட ஒரு டயர்னஸ் இல்லாம செல்ஃபி எடுத்திருந்தாரு. வந்தவங்க hundred percent hundred percent community people தான். முத்தரையர், பறையர், தேவேந்திர குல வேளாளர், வண்ணார், நாவிதர், போயர், ஒட்டர் போன்ற தெலுங்கு தாய்மொழி மக்களும் பெரிய அளவுக்கு வந்திருந்தாங்க. இந்த பிரிவு மக்களுக்கான தலைவரா Seeman நிற்கிறாரு. அதனாலதான் அவர் இன்னைக்கு நீங்க பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை இடஒதுக்கீடு ஒதுக்கி கேட்கிறாரு.
சார், ஒரு விஷயம், இந்த இப்ப நிறைய பேருக்கு ரெப்ரசன்டேஷன் இல்லைன்னு சொல்றீங்கல்ல, அவங்கள ஏன் அகாமடேட் பண்ண முடியல திமுகனாலையும் அதிமுகனாலையும்?
விஜய்க்கு அந்த கட்சி ஓபிசி கட்சியாளாட்ட ஆயிருக்குது. இருக்கிறவன் இடத்த கொடுக்க மாட்டான், இருக்கிறவன் இடத்த காலி பண்ண மாட்டான். அப்போ புதுசா வர்றவன் தான் புதிய புதிய ஆட்களை சொல்லி வர முடியும். சோ இதுதான் இயற்கை நீதி. திராவிட கட்சிகள்ங்கிறது ஓபிசி பார்ட்டியா போயிட்டு, அப்போ ஓபிசி அல்லாத பவர்ஃபுல் பகுதி பெரும்பான்மை சமூகம் அல்லாத பரவலாக வாழக்கூடிய சிறிய எண்ணிக்கை சமூகங்கள் Seeman ஐ தலைவராக ஏற்றுக்கிட்டு வர்றாங்க.
ஆச்சரியத்திலும் ஆச்சரியம், போயர் ஒட்டையர் நிறைய வந்திருந்தான் வந்திருந்தாங்க.
ஆனா இப்ப Seeman அவர்கள் நாளைக்கு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் தமிழ் பொலிட்டிஷியனா மாறணும்னா ரெப்ரசன்டேஷன் இல்லாத கம்யூனிட்டிஸ் தாண்டி எல்லாரோட சப்போர்ட் வேணும்ல.
கண்டிப்பா.
அந்த ஸ்டேஜுக்கு எப்படி போக முடியும்? இப்ப பிசிஸ் எப்படி பார்ப்பாங்கன்னா, இல்ல Seeman அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சில குரூப்ஸை மட்டும் ரெப்ரசென்ட் பண்றாரு அப்படின்ற பார்க்க மாட்டாங்களா? எல்லாம் எப்படி ஷிஃப்ட் ஆவாங்க இங்க?
அதனாலதான் அவர் கேட்கிறாரு, நாயுடுங்கிற பேர் வைக்கிறிய, தேவருங்கிற பேரு மட்டும் பிராக்கெட்ல போடுறீங்களே, தீரன் சின்னமலை கவுண்டருக்கு பேர் வைங்க, நானும் பிரபாகரன் சின்னமலை கவுண்டர் தான் ஒன்னா எழும்பி வந்தவங்கன்னு சொல்றது மட்டுமல்ல, எடப்பாடி கிட்ட இருக்கிறது வயதான வெள்ளாள கவுண்டர்கள், பணக்கார வெள்ளாள கவுண்டர்கள் போது Seeman வந்து ஏழை வெள்ளாள கவுண்டர்கள், இளைஞர்கள் வெள்ளாள கவுண்டர்கள், பெண்களுக்கு எடப்பாடி பழனிசாமி வெள்ளாள கவுண்டர்ல பிரதிநிதித்துவம் கொடுக்க மாட்டாருன்னு சொல்லும் போது வெள்ளாள கவுண்டர் பெண்களை அதிக அளவு அரசியல் படுத்தணுங்கிற லெவல்ல பெண்கள், ஏழைகள், இளைஞர்கள்னு அந்த எந்த எடப்பாடியை பலகீனப்படுத்த நினைக்கிறாரோ அந்த எடப்பாடியை அவர் ஜாதியிலே பலகீனப்படுத்துறதுக்கு இது நாயுடு பேரு, ஜிடி நாயுடு பேர் வைக்கிறத எடப்பாடியால எதிர்க்க முடியல. நான் எதிர்த்து பொன்னர் சங்கர், காளிங்கராயன், தீரன் சின்னமலை கவுண்டர், திருப்பூர் குமரன், திருப்பூர் குமரன் செங்குந்த முதலியார் போன்ற ஒரு தமிழர் பேரை வைங்கன்னு அவரு அந்த கோரிக்கையை முன்வைக்கிறாருன்னு சொன்னா அந்த இடத்துலயும் எடப்பாடி பழனிசாமியை பலகீ பலகீனப்படுத்த நிற்கிறாரு. தென் சசிகலாவை சிறைகளை சொல்ல சதின்னு சொல்லி முக்குலத்தோர் வாக்க வாங்கினவர். கொடநாடு கொலையை பற்றி அவர் பேசும்போதுதான் திருப்புவனத்துல முக்குலத்தோர் இளைஞர்கள் வந்து பெரிய அளவு ஆர்ப்பரிச்சு கைத்தட்டினாங்க. அப்போ அஜித்குமாரோட அந்த கொலைக்கு அவரு நியாயம் கேட்க போன போது கொடநாடு கொலையை பற்றி பேசும்போது திருப்புவனம் முக்குலத்தோர் இளைஞர்கள் வந்து ஆர்ப்பரிச்சாங்க. அப்ப நீங்க இன்னைக்கும் அந்த வீடியோ எடுத்து பாருங்க, தெரியும் Seeman உக்கு பேச்சு அந்த யார் ஆர்ப்பரிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெள்ள தெளிவா புரியும். சோ அந்த வாக்கு தனக்கு எடப்பாடிக்கு எதிராக வரும்னு அந்த விஷயம் எடுத்தாரு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்தநாள் கொண்டாடினாரு, அதுலதான் எடப்பாடி அடிச்சாரு. அது பிறகு இது தீர் இது மருதுபாண்டியர் விழாவை கொண்டாடினாரு. அப்புறம் தீரன் சின்னமலை கவுண்டர் விழாவை கொண்டாடுறாரு. வீரப்பனை என்கவுண்டர் பண்ணது ஜெயலலிதா பெரிய சாதனை அன்னைக்கு சொன்னீங்களே, இன்னைக்கு எடப்பாடியில எடப்பாடி பழனிசாமியால வீரப்பனை என்கவுண்டர் பண்ணது சரின்னு சொல்ல முடியுமான்னு கேட்கிறாரு. சோ தமிழ் தேசிய இதுல அவர் பின்னாடி நிற்கிறது வெள்ளாள கவுண்டர், ஆறுமுகம் கவுண்டர்னு ஒரு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்துல பெரிய ஒரு இளைஞர். அவர் Seeman பின்னாடி தமிழ் தேசியத்துல பெரிய அளவு நிற்கிறாரு. இன்னைக்கு கூட என்கிட்ட தம்பி பேசினாப்புல அந்த பகுதியில் ஒரு பேக்கிங் உள்ளவர் ஒரு தம்பி ஆறுமுகம்னு கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அதுல அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சகோதரர் தான் அன்னைக்கு கூட நின்னாரு. சோ அவர் தனி இயக்கமா வச்சு அவருக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காரு. மருதுபாண்டியர் நினைக்கிறேன் அவர் பேரு. சோ வீரப்பன், முக்குலத்தோர், இளம் வெள்ளாள கவுண்டர்கள், பெண் வெள்ளாள கவுண்டர்கள்னு அந்த பெரும்பான்மை சமுதாயத்துல பெண்களுக்கு திமுக அதிமுக முக்கியத்துவம் கொடுக்காத போது வன்னியர் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு, முக்குலத்தோர் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. சோ சமூக நீதிங்கிறது வந்து அவர் Seeman கன்ஷிராம் பாணியில மட்டும் இல்ல, முக்குலத்தோர் வன்னியர் வெள்ளாள கவுண்டர்ல பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லைங்கிற சூழ்நிலை சூழ்நிலையில அந்த சமூக பெண்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கொடுக்கிறாரு. Very intelligent extraordinary brilliant leader Seeman. சுயம்பா எழும்பி வந்தவர், தெளிவா தாள கிடப்பாரை தற்காப்பதை தர்மங்கிற ஐயா வைகுண்டரோட உணர்வு உணர்வின் முழு வடிவமா ஒவ்வொரு தன்னோட நபர்களையும் அதை செய்யறாரு. தமிழ் தேசியத்துல ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்லாதுன்னு சொல்லும் போது அந்த பெரும்பான்மை சமுதாயத்தில் உள்ள பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் வந்து எடப்பாடி கொடுக்காத முக்கியத்துவத்தை Seeman கொடுக்கிறாருன்னு சொன்னா எல்லாத்தையும் காம்ப்ரிஹென்சிவா வச்சுதான் தன்னோட அரசியல் நகர்வுகளை Seeman சொல் செய்யறாரு. குறிப்பா அந்த எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டுல ஐந்து விழுக்காடு உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றதுல எடப்பாடி பழனிசாமி சீட் கன்வெர்ட் கன்வர்ஷனுக்காக ஜெயலலிதா முடிவை மாத்தி அருந்ததியர் பிரியாரிட்டி ரெசர்வேஷனுக்கு ஆதரவா போயிட்டார்.
அடுத்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கிக்கிட்டே இருக்கு. கூட்டணி குறித்த நிறைய பேச்சுக்களும் போயிட்டு இருக்கு. அது போக கட்சிகள் சம்பந்தப்பட்ட நிறைய செய்திகளும் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான செய்திகளை உடனுக்குடன் ஃபாலோ பண்ணணும்னா Way two News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம். சரி, இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நம்ம கூட்டணி கணக்குகள் பத்தி எல்லாம் பேசுறோம், ஒவ்வொரு Election முன்னாடியும் பேசுவோம். எப்பவும் கூட்டணி கணக்குகள் பத்தி பேசும்போது அந்த விவாதத்துல NTK இருக்க மாட்டாங்க, அவங்க தனித்து தான் போட்டிட்டு இருக்காங்க. சோ கூட்டணி கணக்குகள் பத்தி பேசும்போது அவங்கள பத்தி பேச வேண்டிய தேவை ஏற்படாது. இந்த சூழல் எப்ப மாறும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இப்பவே மாறதுக்கு நான் ஒரு முயற்சி பண்றேன். என்னோட முயற்சிக்கு நாம் தமிழர் மத்தியில ஒரு முழு நம்பிக்கை இல்லை. எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு அந்த முயற்சியில.
அந்த முயற்சியில பாஜக இன்வால்வ்டா?
அந்த முயற்சி ஒன் டு ஒன்னுக்கு Seeman தலைமை தாங்க தாங்கிறது.
ஓகே,
விஜய் கூட இன்வால்வ்டு தான். பவன் கல்யாண் மாதிரி அவருக்கு திமுகவை Udhayanidhi Stalin உக்கு அதிகாரத்தை வீழ்த்தணும்னு நினைச்சா Seeman முதல்வருங்கிறதுக்கு தம்பி ஜோசப் விஜயும் பவன் கல்யாண் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிரச்சாரம் பண்ண மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு போலாமே. அவர் வர ஒரு ஒரு குரோட் பில்லர் தானே. அவர் பிரச்சாரம் பண்ணா கண்டிப்பா ஒரு சதவீத ஓட்டாது கூடுதல் வரும். ஒரு பலன் நிரூபிக்காதவருக்கு அவ்வளவுதான் வர முடியும். அல்லு அர்ஜுன் பிரச்சாரம் பண்ணி ஒன்றும் பெருசா வரல. பலன் நிரூபிச்ச பவன் கல்யாண் வந்து ஒரு ஏழு பெர்சன்ட் ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ணி நாயுடு சிஎம் ஆனார். விஜய் அப்படி ஒரு முடிவு ரெண்டாயிரத்தி பதினாலு பவன் கல்யாண் முடிவை எடுத்த மாதிரி இங்க எடுத்தாருன்னு சொன்னா ஒரு ஒரு சதவீத வாக்கு குறையாம அவரால் டிரான்ஸ்பர் பண்ண முடியும். அவருக்கும் அதுல ஒண்ணும் கெட்ட பேர் வராது. சோ அப்படி ஒரு ஒன் டு ஒன்னுக்கு Seeman தலைமை ஏற்பதற்கான முயற்சியை நான் ஈடுபடுறேன். அதற்கு எனக்கு பல மட்டத்திலையும் ஆதரவு வளையம் இருக்குது. சோ எஃபர்ட்ஸ் நெவர் ஃபெயில்னு நான் முயற்சி பண்றேன். நான் அன்னைக்கு சசிகலாவை மோடி கிராக் டவுன் பண்ணுவார்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்ன போது யாராவது ஏத்துக்கிட்டாங்களா? மோடியே பிஎம் கேண்டிடேட்டா ப்ரொமோட் பண்ண சத்திரியன் குருமூர்த்தி மிகப்பெரிய ஆள் ஆளுமை. அகில இந்திய அரசியல் அவரோட சாதனை மிக பெரிது. போபர்ஸ் திருடனை ராஜீவ்காந்தியை வெளிப்படுத்தினவர், எமர்ஜென்சி வைத்தவர். அவரே கருத்து, சுப்பிரமணிய சாமி கருத்து, இல கணேசன்ஜி கருத்து, பொன்னார் கருத்து, ஹெச் ராஜா கருத்து, இன்னும் பற்பல ஊடகவியலாளர்கள் கருத்து, அதுலெல்லாம் டெல்லி ராஜகோபாலெல்லாம் ரொம்ப பெரிய மனுஷன். நீங்க ஜெயித்துட்டீங்க ஆதி சார், எப்படி ஜெயித்தீங்கன்னு சொன்னதும் மீண்டும் ஜெயிக்கிறதுக்கு உங்க ஆசீர்வாதம் வேணும் ஜின்னு டெல்லி ராஜகோபாலன்ட்ட நான் சொன்னேன். அந்த இடத்துக்குள்ள நான் வெற்றி பெற்று சாதிச்சவன். அதே மாதிரி இப்பவும் முயற்சி பண்றேன். ஆனா அது வந்து எனக்கு மோடிக்க எண்ண ஓட்டத்தை நான் சசிகலா தரப்பு ரொம்ப பவர்ஃபுல்லானவங்க, பாஜகவுக்கு எதிராக ஆல் இந்தியாவில பொலிட்டிக்ஸ் பண்ணுவாங்க, ஜெயலலிதாவோட பவர்ஃபுல் அவங்க, அதனால அவங்களை கிராக் டவுன் பண்ணி ஆகணும்னு சொல்லும் போது அதை பாஜக தலைமை ஏத்துக்கிட்டாங்க. நான் சொன்னது அன்னைக்கு நடந்தது. இன்னைக்கும் நான் ஒரு பிளேயரா நின்று என்னோட அரசியல் நபர்களை செய்துட்டு தான் இருக்கிறேன். பட் இதுல so many ifs and buts. நாம் தமிழர் Seeman ஏ ஒவ்வொரு அசைவிலையும் வந்து வட இந்தியர்கள் இங்க வந்தாங்கன்னா அதுல ஆர்ஜேடி காரங்களும் இருக்கிறாங்க. அவர் பிளண்டா எல்லாமே பாஜக காரங்கன்னு வாங்கி அடிக்கிறாரு. சோ நான் முயற்சி பண்றேன். பட் நாம் தமிழர் வந்து இருநூற்றி முப்பத்தி நாலுலையும் தனிச்சு நிற்கிறதுல ஏபிசிடி எதிர்ப்புல அவங்க தெளிவாகவும் உறுதியாகவும் தான் போயிட்டு இருக்கிறாங்க.
ரொம்ப நன்றி சார். உங்க பிஸியான டைம்ல அருமையான ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.